வணக்கம், நான் பேராசிரியர் கு Gnanasambandan. என்னுடைய G Gnanasambandan அப்படிங்கிற யூடியூப் சேனலில் நல்ல அபூர்வமான செய்திகளை எல்லாம் சொல்கிறதுக்கான ஒரு களம் எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நிறைய செய்திகள் பார்த்தோம். அதாவது தேவாரம் பார்த்தோம், திருவாசகம் பார்த்தோம், 12 திருமுறைகள் பற்றியெல்லாம் பார்த்தோம். இப்போ அடுத்து ஒரு சீரியல் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தம்னா என்ன அப்படின்னா, இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். இந்து மதம் என்கிறது எதில் கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, சிவனை வணங்குகின்ற Saivam, திருமாலை முழுமுதற் கடவுளாக வணங்குகின்ற Vainavam, சக்தியை வணங்குகின்ற சாக்தம், கணபதியை வணங்குகின்ற காணாபத்தியம், முருகப்பெருமானை வணங்குகின்ற கௌமாரம், இது தவிர சூரியனை நெருப்பை வணங்குகின்ற சௌரம். இந்த 6 மதங்கள், இந்த சன் மதங்களுடைய ஒருங்கிணைப்பு தான் இந்து மதம்னு நம்ம கருதுகிறோம். இதில் 4 பேர் சைவ குடும்பத்தை சார்ந்தவங்க. சிவபெருமான், சக்தி, விநாயகர், முருகப்பெருமான். இவர்களை பற்றிய செய்திகள்லாம் தனியாக பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வைணவத்திற்கு முழு முதற் கடவுளாக இருக்கின்ற திருமாலை பற்றி, Perumal ஐ பற்றி அவதாரங்கள் எடுத்து நம்மை காக்கின்ற துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் என்று பகவத்கீதையிலே சொல்லப்படுகின்ற வார்த்தைக்கு பொருள் என்ன என்றால், தீயவர்களை அழித்து நல்லவர்களை காப்பதற்காக ஊழிதோறும் உருவம் எடுப்பேன் என்கின்ற அந்த எம்பெருமானுடைய பெருமையை சொல்லுகின்ற பாடல்களுடையதுதான் நாலாயிர திவ்ய பிரபந்தம். 63 நாயன்மார்கள் சைவத்தில் உண்டு. சைவ அடியார்கள் 63 நாயன்மார்கள். தொகையடியார்கள் ஒரு 9 பேர், 72 பேர். ஆனால் நாலாயிர திவ்ய பிரபந்தம் இருக்கு பாருங்க, 12 aalwargal தான், 12 பேர். இந்த 12 பேர் பாடிய பாடல்களுடைய தொகுப்பு தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம். இவங்க பாடுறதுக்கு முதல்ல இந்த கடவுளை பற்றிய செய்திகள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். திருமால் இந்த உலகத்தை காப்பதற்காக அவர் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறார். அப்படி பாற்கடலில் அருவியில் கொண்டிருக்கூடிய அவர் எப்படி அவதாரமாக வந்து சேர்கிறார்? முதல்ல அவதாரம்னா என்ன? இறங்கி வருதல் அப்படின்னு பேர். சவலபியம் அப்படின்னு வடமொழியில் சொல்லுவாங்க. இப்போ மழை இருக்கே, அது மேகமாகவே இருந்தால் யாருக்கு பயன்? யாருக்கும் பயன் இல்லை. பூமிக்கு வந்தால் தான் அது பயன்பாடு. பசுவினுடைய உடம்பிலே பால் மடுவிலே இருந்தால் பயனில்லை. அது கன்றுக்கோ அது மற்றவர்களுக்கு கிடைத்தால் தான் பெருமை. அதுபோல கடவுள் பூமிக்கு வருவதாக ஒரு நம்பிக்கை உண்டு. மற்ற மதங்களில் தூதுவராக வருவார், நம்முடைய மதத்திலே கடவுளே வருவார்.
அது கூட கேட்பாங்க, கடவுளே வராட்டி என்னங்க, ஏன் வேலைக்காரர்களை அனுப்பக்கூடாதா? ஒரு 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 மன்னன் கேட்டானா, எப்படி ஏன் எதுக்கு எடுத்தாலும் கடவுள் வந்துக்கிட்டே இருக்காரு? இப்படி கூட வைங்களேன். இது அக்பரை பற்றி சொல்லுவாங்க, இது உண்மையானு நமக்கு தெரியல. இருந்தாலும் இந்த கதை கேட்பதற்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அக்பர் ஒரு தடவை பீர்பால்கிட்ட கேட்டாராம். பீர்பால் ஒரு இன்டலெக்சுவல் மினிஸ்டர், அவருக்கு மந்திரி. என்ன கேட்டிருக்காரு? எதுக்கு எடுத்தாலும் உங்கள் கடவுள் அவரே வர்றாரு, ஏன் அவருக்கு என்ன வேலைக்காரர்லாம் கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அவர் சொன்னாரா, ஆமாம் நீங்கள் கேட்குற கேள்வி நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னார். அக்பருக்கு எப்போவும் என்ன விருப்பம்னா இசையில் விருப்பம், அதே மாதிரி பயணத்தில் விருப்பம். ஒரு நல்ல நிலவு நாள் கங்கையில் படகுல போயிட்டுருக்காங்க. அப்படி படகுல போகிறப்ப அக்பருடைய குழந்தைகள் பேரன் பேத்தி எல்லாம் இருக்காங்க. பீர்பாலும் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. நடு கங்கையில் போகிற போது திடீர்னு அக்பருடைய பேரனை தூக்கி இந்த தண்ணிக்குள்ளே போட்டார். யார் போட்டா? பீர்பால் போட்டார். ஆ ஊடு சத்தம் கேட்குது, பதறாங்க, எல்லாம் இது பண்ணுறாங்க. சடார்னு அக்பர் உள்ளே குதிச்சு பேரனை தூக்கிட்டார். தூக்கி அதுக்குள்ளே அக்பர் பீர்பாலை சுற்றி கழுத்தில் கத்தி வச்சிட்டாங்க. இப்போ மேலே வந்தவர் தன்னுடைய ஆடையை புழிஞ்சிக்கிட்டே கேட்டாராம், இதுக்கு என்ன தண்டனைன்னு உனக்கு தெரியும், என்னுடைய பேரன் மேலே கை வச்சதோடு மட்டும் இல்லை, கொலை முயற்சிங்கிறதுனால ஒரே வினாடியில் உன் தலையை வெட்டிடலாம், யாரும் கேட்க வேண்டியதில்லை. ஆனால் நான் அதுக்கு முதல்ல உன்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், ஏன் இதை செஞ்ச? அதை பீர்பால் என்ன பண்ணிருக்காரு, கொஞ்சம் கூட பதட்டப்படாமல், அதெல்லாம் இருக்கட்டும் பிரபு, இப்போ உங்கள் பேரை விழுந்தார்ல, இப்போ விழுந்த உடனே நீங்கள் ஏன் வந்து தளபதியை கூப்பிடல? தளபதி என் பேரனை காப்பாற்று ஏன் சொல்லலை? ஏன் நான் தான் நின்றுட்டு இருந்தேன் கல் மாதிரி, என் மந்திரி போய் அதை காப்பாற்று அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. வேணாம், ரெண்டு சிப்பாயை பிடிச்சி தள்ளிவிட்டே தூக்குடா அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அதுக்கு அவர் சொன்னாராம், வேறு முட்டாள் மாதிரி பேசாத, விழுந்துருக்கிறது என் பேரன், நான் ராஜா மந்திரி இவங்கெல்லாம் அமைச்சர் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தா என்ன ஆகும், பிள்ளையை காப்பாற்ற வேண்டாமா, அதனால தான் நானே குதிச்சேன். அப்போ சொல்கிறார், மன்னா இப்படித்தான் எங்கள் கடவுள் வர்றார், அவருக்கு வேலைக்காரர்கள் அவருக்கு தூதுவர்கள் எல்லாரும் இருக்காங்க. ஆனால் எப்படி உங்கள் பேரனை காப்பாற்று நீங்கள் போகணும்னு நினச்சிங்களோ அதுபோல் அவரே வந்து காப்பாற்றணும்னு வர்றாருங்க. இதுதான் கடவுள் பூமிக்கு வர்றதனுடைய நோக்கம் அப்படின்னு அவர் சொன்னாராம். ராமகிருஷ்ண பரமஹம்சத்தை ஒரு முறை கேட்டாங்க, நாம் செஞ்ச பாவ புண்ணியத்துக்காகத்தான் நாம் பூமிக்கு வர்றோம், கடவுள் எதுக்கு அவதாரம் எடுக்கணும், 10 அவதாரம் எதுக்கு திருமால் எடுக்கணும்? அப்போ அவர் சொன்னார், ஒன்றும் இல்லை, அலுவலகம் போயிட்டு வர்றாரு அப்பா, பையன் ஒரு 3.5 வயசு பையன் வீட்டு வாசலில் சாக்கடைக்குள்ளே இறங்கி தண்ணி அள்ளி தள்ளி ஊற்றிக்கிட்டு இருக்கான்.
அப்பாவை பார்த்தோன்னே சந்தோஷம் தாங்க முடியல. அப்பாப்பா நீ வா சாக்கடைக்குள்ள அப்படிங்கிறான். அப்பா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கார். அவருக்கு கோபம் தாங்க முடியல. டே முட்டாள், மேலே ஏறுறான், அது வரமாட்டேங்கிறான், நீ வாப்பா சாக்கடைக்குள்ள வாப்பா அப்படிங்கிறான். உடனே அவர் என்ன பண்ணார் தெரியுமா? என்ன பண்ணுறது, பிள்ளையை போய் கம்பளை தூக்க முடியுமா? காலை மடக்கி விட்டுட்டு பையெல்லாம் கீழே வச்சுட்டு சாக்கடைக்குள்ளே இறங்கிட்டார். அவனுக்கு சந்தோஷம் தாங்க இல்லை, அப்பா வந்துட்டாருன்னு சொல்லி சாக்கடைலாம் இல்லை அவர் மேலே ஊத்துறான். இப்போ பையனை தூக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. சத்தம் போடுறாரு, ஏய் எங்கே இருக்க, பாரு பிள்ளை சாக்கடைக்குள்ளே என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. அந்த அம்மா அங்கேருந்து வந்து, என்ன உங்களுக்கு இந்த சின்ன பிள்ளை புத்தி போகலையா, நீங்கள் எதுக்கு அவனோட இறங்கி விளையாடுறீங்க? நான் ஒன்றும் விளையாடல, முதல்ல ரெண்டு அவனை கழுவி விடு. இப்போ கழுவியாச்சு. ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கேட்குறாரு, கடவுள் பூமிக்கு வர்றாரு எதுக்காகன்னு கேட்டோம் இல்லையா? நாம தான் பாவம் செஞ்சோம் புண்ணியம் செஞ்சோம் வந்தோம். குழந்தை நம்மை போல ஆசைப்பட்டு பூமியில் இறங்குது, அதாவது சாக்கடைக்குள்ளே இறங்குது. அவங்க அப்பா இறங்குனாரு எதுக்கு? அவர் வந்து அந்த சாக்கடைக்குள்ளே இறங்கி விளையாடுறதுக்காக இல்லை, சாக்கடையில் விழுந்திருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தையை மீட்டெடுப்பதற்காக அவர் இறங்குகிறார். கடவுளுடைய அவதார நோக்கம் என்ன என்றால் நம்மை மீட்டெடுப்பதற்காகத்தான். இதுபோல 10 அவதாரங்களை மீனாமை கோளநெடு நரசிங்கமாகி நிலம் விறகால் அளந்த குரலா அப்படின்னு அவதார மகிமைகளை பற்றி சொல்லுவாங்க. அந்த 10 அவதாரங்களுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லக்கூடிய 12 aalwargal பாடிய நாலாயிர திவ்ய பிரபந்தம் பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அபூர்வமான செய்திகள் இருக்குங்க. நான் பேசுறது மட்டும் இல்லை, அருமையான பாட்டும் தொடர்ந்து வரப்போது. G Gnanasambandan அப்படின்னு என்னுடைய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திவ்ய பிரபந்தத்தில் மூழ்கி தெளியுங்கள்.